நாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலிக்கும் ஆலயத்தின் அடியேன். இக்காலகட்டத்தில் நாம் புண்ணியத்தை தேடி எண்ணற்ற தானங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட தானத்தில் செய்ய வேண்டிய தானம், செய்யக்கூடாத தானம் என்று இரு வகையான தானங்கள் இருக்கின்றது. செய்யக்கூடிய தானம் என்றால் நம்முடைய முன்னோர்கள் தானம் என்பது தன்னுடைய வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சியின் போது மற்றவர்களுக்கு என்ன பண்ணுவார்கள், தானமாக கொடுப்பார்கள். பார்த்தோம்னாக்க அக்காலத்தில் ஒரு வஸ்திர தானங்கள், அதே மாதிரி பார்த்தோம்னா கோதானம், மாதிரி பூமி தானம், மாதிரி எண்ணற்ற தானமாக கொடுத்தார்கள். அந்த தானத்தின் ரீதியாக அவர்கள் நிறைய வகையான புண்ணியத்தை சேர்த்து கொண்டார்கள். அவர் கொடுக்கக்கூடிய அந்த தானம் பூரா ஒரு அர்த்தமுள்ளதாகவும் அந்த பலனை எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய தானமாக இருந்தது அக்காலகட்டங்களில். ஆனால் இந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த கலியுக காலகட்டத்தில் தானம் என்பது எல்லாரும் தானம் செய்கிறார்கள். எதற்காக தானம் செய்கிறார்கள் என்றால், இந்த தானம் செய்தோம் என்றால் நம்முடைய பாவங்கள் நம்மளை விட்டு போயிடும். இந்த தானம் செய்தோம் என்றால் நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு திருமணம் நடக்கும், ஒரு வீடு வாங்கலாம், இல்லை ஒரு சுபகாரியங்கள் வீட்டு நடக்க பெற வேண்டும் என்று யாரோ ஒரு ஜாதகம் பார்க்கக்கூடியவர்கள் யாரோ ஒருத்தர் சொல்லிடுவார், தானம் செய்யுங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எதிர்பார்த்து இதை நாம் கொடுக்கும்போது இது நமக்கு நடக்கும் என்று என்ன பண்ணுறார்கள், எதிர்பார்த்து செய்யக்கூடிய அந்த தானத்தின் ரீதியாக அங்கே ஒரு புண்ணியம் கிடைக்காது, அவர்களுக்கு மீண்டும் என்ன கிடைக்கும், பாவம் தான் கிடைக்கும். தானம் என்பதுக்கும் தர்மத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அடியேன் சில பதிவுகளை பதிவிட்டிருக்கிறேன். தர்மம்னா என்ன, தானம் என்றால் என்றான்ட்டு. அப்போ இந்த தானத்தை நாம் கொடுக்கின்ற சமயத்தில் எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுக்க வேண்டும் தானத்தில். அப்படிப்பட்ட தானத்தின் ரீதியாக தான் நமக்கு நல்ல வகையான சில சுபகாரியங்கள் நமக்கு நடக்கும். அப்போ பார்க்க இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வஸ்திர தானம். இந்த வஸ்திர தானம் ஒரு முக்கியமான இடத்தை பெறக்கூடிய இக்காலகட்டத்தில் நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு வசதியானவர்கள், செல்வந்தர்கள் வீடுகள் என்ன பண்ணுறார்கள் என்றால், அவர்கள் உடுத்திய அந்த உடைகளை தானமாக கொடுக்கிறார்கள் மற்றவர்களுக்கு. அப்போ அந்த தானத்தை தானமாக கொடுக்கின்ற சமயத்தில், ஆனால் அந்த உடை நல்ல உடையாக இருக்கும், கிழிந்திருக்காது. அதை என்ன பண்ணுவார்கள்னா, யாராருக்கு கொடுக்கலாம் யாராருக்கு கொடுக்கக்கூடாது அப்படி என்ற ஒரு சூழ்நிலையை நாம் ஆராய்ந்து பார்த்து கொடுக்க வேண்டும். இந்த வஸ்திரதான ரீதியாக இப்போ ஒரு வஸ்திரத்தை நாம் தானமாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னம்னா, நான் வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய பழைய ஆடையாக இருந்தால் அது கிழிஞ்சி இருக்கக்கூடாது. இல்லை ரொம்ப என்ன அதற்கு அழுக்காகி பார்க்கறதுக்கு ரொம்ப அந்த துணிக்கு உள்ள மதிப்பே இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா அக்காலகட்டத்திலனா வஸ்திரத்தை தானமாக கொடுக்க மாட்டார்கள். அந்த ஆடையானது கிழிஞ்சி நஞ்சி போகிற அளவுக்கு என்ன பண்ணுவார்கள், போட்டு இருப்பார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படி யாருமே கிடையாது. ஒரு ஆடை எடுக்கிறார்கள், அது ஓரளவுக்கு அந்த கலர் அப்படியே பேடானா என்ன பண்ணுகிறார்கள், அது யாருக்கும் தானமாக கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறார்கள். அப்படி கொடுக்கக்கூடிய அந்த தானம் தானம் கிடையாது, அது உதவியாகும்.
இதை நான் தானமாக கொடுத்தேன், எதை வஸ்திரத்தை நாம் தானமாக கொடுத்தோம்? நாம் உடையில் நம்முடைய உடம்போடு ஒட்டு உறவாடிய ஒரு பழைய துணியை நாம் கொடுப்பது தானம் கிடையாது. அப்படி நீங்கள் கொடுக்க விருப்பம் உள்ளவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, அந்த வறியவர்கள்ட்ட போய் நேரடியாக கையில் கொடுத்துடக்கூடாது. ஏதோ ஒரு திருத்தலத்துக்கு போகிறோம், இல்லை ஒரு ஆசிரமத்துக்கு போகிறோம், அங்கே அந்த துணிக்கு இல்லாமல் ஏங்கி கொண்டு இருப்பார்கள். அப்போ நாம் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணிகளை நல்லா துவைத்து காய வைத்து அதை பக்குவமாக மடித்து அந்த துணியில் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் மஞ்சத்தூளை போயிட்டு ஒரு பையில வச்சு நம்ம அவர்கள் பார்க்குற மாதிரி வச்சிட்டோம்னாக்க அவர்கள் தேவையானா எடுத்துக்கொள்வார்கள், தேவையில்லைன்னா என்ன பண்ண மாட்டார்கள், தொடமாட்டார்கள். இதை தான் நம்ம செய்யணும். நம்மளாக போய் கொடுத்தோம்னாக்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கிட்டு தூக்கி போட்டு போயிடுவாங்க. இல்லை அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பழைய துணி விற்கிறோன்ட்டு விற்றுட்டு போயிடுவார்கள். அப்போ வந்து அது எப்படி நமக்கு வந்து ஒரு தானமாக இருக்கும்? தானம்னா கிடையாது. இதனால் உங்களுக்கு என்ன பண்ணும், பல வகையான கஷ்டத்தையும் துன்பத்தையும் என்ன பண்ணும், துயரத்தையும் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளாகும். ஆனால் தயவு செய்து இந்த வஸ்திரத்தை தானமாக கொடுக்கும்போது அடியேன் கூறியது மாதிரி என்ன பண்ணுங்கள், யார் கையிலும் கொடுக்க வேண்டாம். வாங்க, அந்த எதிர்பார்த்து இருக்கிறவரிடம் முன்னால் போய் நம்ம வச்சிட்டோம்னாக்க தேவை தமக்கு தேவை என்று நினைக்கக்கூடிய என்ன பண்ணுவார்கள், கட்டாயமாக எடுத்துக்கொள்வார்கள். தேவைப்படாதவர்கள் தொடமாட்டார்கள். தேவைப்படாதவரிடம் நான் கொடுக்கும்போது அது என்ன பண்ணுவோம், மற்ற இடத்திற்கு போகும்போது அதனுடைய கர்மகாரியங்கள் நமக்கு என்ன பண்ணும், பெரிய பாவத்தை சுமக்கக்கூடிய விஷயமாகும். ஒரு பொருளை இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு கோயிலுக்கு ஒரு பொருளை தானமாக கொடுக்கிறார்கள், ஒரு பசுவை தானமாக கொடுக்கிறார்கள் என்றால் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்கள் அந்த பசுமாட்டை பராமரிக்கக்கூடியவனாகவும் அந்த பசுவை நேசிக்கக்கூடியவனும் அந்த மாட்டினுடைய அருகிருனை தெரிந்தவனாக இருந்தால் அந்த பசுவை நல்ல முறையாக என்ன பண்ணியிருப்பான், வைத்து வளர்ப்பார்கள். நம்ம பசுமாட்டை தானமாக கொடுத்துருவாரு, என்ன பண்ணுவாங்க, பழையபடி அங்கிட்ட என்ன பண்ணுவாங்க, ஏலம் விட்டுருவாங்க, வித்துருவாங்க. வித்த உடனே அந்த மாடு எங்கே போயிடும், கசாப்பு கடைக்கு போயிடும். நினச்சி நல்லா அது நாம் நினச்சி பார்க்கணும். ஒரு கோயிலுக்காக நாம் வேண்டுதலைக்காக ஒரு பொருளை நாம் தியானமாக கொடுக்கின்ற சமயத்தில் அந்த பொருள் யாருடைய கையில் போய் கிடைக்கிறதோ அந்த பொருள் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கொடுத்த தானம் வந்து உங்களுக்கு தர்மமாக மாறி என்ன பண்ணும், புண்ணியத்தை தேடி கொடுக்கும். இன்னைக்குன்னா அப்படியே கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்கு கொண்டு மாட்டினா விட்டு போயிடுறாங்க, அப்படியே தானம் விட்டு போயிடுறாங்க. அப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுவாங்க, ஒரு ஏலம் விட்டுவாங்க, எல்லாம் கசாப்பு கடைக்கு போயிடும். தயவு செய்து இந்த மாடுகளை தானமாக கொடுக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், உங்களால் முடிந்தவரை அதை பராமரிக்கக்கூடிய ஒரு கோசாலை இருந்து அந்த கோவிலில் பராமரிக்கக்கூடியவராக இருந்தால் தயவுசெய்து பசுவை தானமாக கொடுங்கள், இல்லை என்றால் கொடுக்க வேண்டாம். இதே நம்முடைய சாஸ்திரத்தில் கன்னிகா தானம் என்று சொல்கின்றோம். இந்த கன்னிகா தானம் என்றால் என்னன்னா, நாம் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையை என்ன பண்றோம், திருமணம் செய்து கொடுக்கின்றோம். தியானம், அது தானம், அதான் கன்னிகா தானம். அப்படி திருமணம் செய்து கொடுக்கக்கூடிய தன் மகளை என்ன பண்ணுகின்றோம், திருமணம் செய்து கொடுத்து அதை விட்டுறோமா, விடுவது கிடையாது. தன்னுடைய குழந்தை தான் போகிற இடத்துல எப்படி இருக்கிறா, நல்லா இருக்கிறாளா, அவளுக்கு பிரச்சனையா இருக்கா, என்ன பண்றோம், நம்ம அடிக்கடி போய் பார்த்துட்டு வருவோம்.
மாதம் ஒரு முறை, வாரம் ஒரு முறை போயிட்டு என்ன பண்ணுவோம், ஒரு நாள் இரு நாள் தங்கியிருந்து அந்த மகளை விசாரித்து வருவோம். அப்போ அந்த கன்னியை தானமாக கொடுக்கின்ற சமயத்தில் கொடுத்த அந்த நம்முடைய மகள் அந்த இடத்தில் எப்படி வாழ்கின்றாள் என்பதை எவ்வாறு நாம் அதை உற்று நோக்கி கொண்டு இருக்கின்றோமோ அதேபோல் நாம் தானமாக கொடுக்கக்கூடிய எந்த பொருளையும் பயனுள்ள இடத்திற்கு சென்றிருக்கதா என்ன பண்ணும், நம்ம ஆராய வேண்டும். இதானுடைய அந்த தியானத்தினுடைய பெரிய சிறப்பாகும். அதனால் எதை செய்ததாக இருந்தாலும் சில பார்க்கலாம், சில பேர் நிறைய வகை தானம், குடை தானமாக செய்வார்கள். ஏன்னா ஒரு முதியோர்கள் ரோட்டில் சாலையில் உட்காந்து கிடப்பாங்க, குடை தானமாக செய்வார்கள், காய்கறிகளை தானமாக செய்வார்கள், பருப்புகளை தானமாக செய்வார்கள், எண்ணெய் தானம். இப்போ நம்முடைய ஆலயத்துக்குன்னு அன்னதானம் தானம் செய்கிறார்கள். அப்போ என்ன அப்படின்னாக்க, ஒரு புதிதாக ஒரு பொருளை வாங்கி அங்கே கொடுக்கக்கூடியது பேர் தானம். அதை நீங்கள் பொருளை வாங்காமல் வீட்டில் மிஞ்சி போன பொருளாக இருக்கும். சில வீட்டில் அரிசி வந்து பார்த்தோன்னா பூச்சி பிடிச்சிருக்கும், காய் கெட்டு போன காய்களாக இருக்கும். தான் வீட்டில் வேலை செய்கிறவர்களுக்கு யாருக்கு அள்ளி கொடுப்பார்கள். அது தானம் கிடையாது, அது உதவி. ஆனால் அது பெரிய பாவம் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். ஆகையினால் ஒவ்வொரு செயல்களையும் நாம் செய்கின்ற சமயத்தில் அதை என்ன பண்ணும், உற்று நோக்கி பார்த்து செய்ய வேண்டும். அதே மாதிரி நாம் தியானமாக யாராருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னா இந்த பிராமணர்கள், அப்புறம் பார்த்தோம்னா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள், அப்புறம் இறைவனுக்கெல்லாம் சேவை செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணோம், புதிதாக தான் நம்ம தானமாக வாங்கி கொடுக்கணும். சில பேர் வீட்டில் வாங்கி வச்சிருக்கிற ஏதாச்சும் ஒரு ட்ரெஸ் வாங்கி வச்சிருப்பாங்க, யாரோ அவங்க வீட்டு இறந்து போன துக்கத்துக்கு வந்திருக்கும், அந்த துக்கத்துக்கு வாங்கி வச்சு ஒரு புடவையாக இருக்கும். அந்த புடவை என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களுக்கு போய் தானமாக கொடுப்பாங்க. தயவு செய்து அது மாதிரி கர்மகாரியங்களுக்கு வரக்கூடிய பொருள்களை எந்த ஒரு பொருளையும் தானமாக கொடுத்தோம் என்றால் நமக்கு ஏழேழு ஜென்மம் நமக்கு பாவத்தின் சுமையான சுமக்க நேரிடும். ஆகையினால் இப்படிப்பட்ட தானத்தை நாம் செய்கின்ற சமயத்தில் பாத்திரமறிந்து பிச்சை போடு என்று சொன்னதை போல மணிமேகலையில் வரக்கூடிய அச்சய பாத்திரம், மணிமேகலையின் கையில் கிடைக்கப்பட்ட அந்த காயசண்டிகையினுடைய பசி எவ்வாறு மணிமேகலை என்று அந்த மணிமேகலா தெய்வத்தினால் கிடைக்கப்பட்ட மணிமேகலை தெய்வம் பசியை போக்கியதோ, ஆப்புத்திரனுடைய கையில் கிடைத்த அந்த அமுத சுரபி என்ற பாத்திரமானது எப்படி மணிமேகலை கையில் கிடைப்பதற்கு பரம்பொருள் பிரார்த்தனை செய்தாரோ அதே போல நாம் கொடுக்கக்கூடிய பொருள் சரியான இடத்தில் சென்று அடைய வேண்டும் என்றுதான் நம்முடைய தானமாகும். அப்படிப்பட்ட தானத்தை செய்யுங்கள். குழந்தைகளுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் பெருமையையும் புகழையும் இல்லாமல் பெருமைக்கும் புகழுக்குமா தானம் செய்யக்கூடாது. தாம் வாழ்க்கை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் தன்னுடைய குழந்தைகளுக்கு புண்ணியத்தை செய்யக்கூடிய கிடக்கக்கூடிய இப்படிப்பட்ட தானத்தை செய்வோம். நம்முடைய சதாசிவநாதர் அருளை பெறுவோம். பரம்பொருளுடைய அருளும் அருகருணையும் எல்லோரும் வாழ்க்கையிலும் சிறந்துட்டு வாழ்வதற்கு சதாசிவநாதர் அறிவியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.